இப்ப என்ன சொல்லிட்டு மூஞ்சி தூக்கி வச்சிருக்கிற? இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட மாட்டியா என்ன?
என்னடி என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட என்னதான் செஞ்சிருக்கிற? சீக்கிரமா கொண்டா, சாப்பிட்டுட்டு வேலை கிடக்குது. என்ன இவன் யார் இறங்க பார்த்துட்டு மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிட்டா? ஏண்டி புள்ளைய அடிச்சு அடிச்சு வச்சியா மூஞ்சி திருப்பிட்டு போறா?
மூஞ்சி திருப்புவா மொகையும் திருப்புவா. இன்னைக்கு மொச்சக்கொட்டை போட்டு குழம்பு வச்சிருக்கிற, சாப்பிட வாடான்னு கூப்பிட்டோம்னா திமிர்நாய் பேசிட்டு இருக்கா. என்னன்னு கேளுங்க.
ஏடா மாவனே, என்ன உனக்கு மூஞ்சி எதுக்கு இப்படி திருப்புற?
ஃபர்ஸ்ட் கை எடுக்கறீங்களா? என் மேல கையெல்லாம் போடுங்க, கெட்ட கோவம் வந்து பாக்கும். டேய் அண்ணா, இந்த அப்பாவோட நீ பேசின அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேனாக்கும்.
என்ன என்னாச்சுடா உங்களுக்கு?
அந்த குள்ள பார்த்தா அப்படித்தாங்க, கம்முன்னே இருக்காது. இவ்வளவு நேரமா ரூம்ல உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா. என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருங்க, குழம்பு சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன். ம், இதுங்களை கட்டி மேய்க்கிறதுக்கு நாலு எருமை மாடை மேய்ச்சிட்டு போயிடலாம். ஏ அண்ணா, இந்த வீட்ல பிறந்ததுக்கு எங்கேயாவது பிச்சைக்காரங்க வீட்ல பிறந்திருக்கலாம்டா. நாலு தெரு பிச்சை எடுத்தா கூட விதவிதமா சாப்பிடலாம். இந்த வீட்ல வந்து பிறந்துட்டோமேடா.
ஏண்டா பிச்சைக்காரனோட நான் கேவலமா போயிட்டேனடா? அப்படி என்னடா பிரச்சனை உங்களுக்கு?
ஊர்ல பொண்ணுங்களே இல்லன்னு இந்த பொண்ணுதான் வேணும்னு ஒத்த கால்ல நீ கல்யாணம் பண்ணி எங்க உயிரை ஏப்பா வாங்குற?
என்னடா பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க?
அம்மா வாப்பா இது. ஏப்பா உலகத்துல உனக்கு பொண்ணுங்களே கிடைக்கலையா? இந்த அம்மா தான் கிடைச்சாங்களா? ச்சே, ஊருக்குள்ள எத்தனை பேர் சூப்பர் சூப்பரா இருக்காங்க. அதுல நல்லா சமைக்கிற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணாம ஏப்பா எங்க உயிரை வந்து வாங்குற?
என்ன அறிவா பேசுறீங்கடா. என்ற கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க மட்டும் இருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஐடியா கேட்டு நல்லபடி நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிருப்பேன். உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு நானும் தாடா கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். சரி சரி போட்டும், மொத்த கொட்டை ஒரு குழம்பு வச்சிருக்கிறாளாமா, வாங்க ஒரு குடி பிடிக்கலாம்.
ஐயோ அப்பா, நீங்க திருந்தவே மாட்டீங்க.
ஏன் என்னாச்சு?
அம்மா சும்மா குழம்பு வச்சாலே வாயில வைக்க முடியாது. இத மொச்ச கொட்டை போட்டு வேற குழம்பு வச்சிருக்காங்க. எப்படி இருக்குமோ? ஏற்கனவே நான் நெஞ்செல்லாம் கொதிச்சு போய் வந்திருக்கேப்பா. என்ன ஏன் கொல்றீங்க? என்ன ஏன் பெத்தீங்க?
டேய் என்னடா வச்சு பேசுற?
ஆ, ஸ்கூல்ல புட்டுவோட ஃப்ரெண்ட்ஸ் புட்டு ஒரே கிண்டல் பண்ணிட்டாங்க. புட்டு எவ்வளவு அழுதான் தெரியுமா? இவ்வளவு நேரம் கூட ரூம்ல உட்கார்ந்து அழுதுட்டே இருந்தான்.
அப்படியா? என்னாச்சு புட்டு?
பா, என்ன ஆச்சுன்னு கேக்குறீங்களே, நான்லாம் இன்னும் உயிரோட ஏன் இருக்கேன்னு கேளுங்க.
ஏன்டா ராஸ்கல், நல்ல வார்த்தை பேச மாட்டியா? எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற?
நான் எங்கப்பா இப்படி எல்லாம் பேசுறேன்? நீங்க கட்டிட்டு வந்தீங்களே அவங்களால பேசிட்டு இருக்கேன்.
தப்பு சாமி, அம்மால அப்படிலாம் பேசக்கூடாதாக்கு.
அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கூத்தடிச்சாங்க தெரியுமா? டேய் புட்டு, சொல்ல கொஞ்சம்.
ஏன்டா நீ அழுதன்னு அடிச்சாளா?
பா, அழுததே அம்மானாலதான்ப்பா.
அப்படி என்ன பண்ணா? எனக்கு கேட்டுட்டே இருக்கிற மேல பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ, ஃபிளாஷ்பேக் சொல்ல போறேன்னு அர்த்தம். அட, என்ன புட்டு தங்க எனக்கு சோகமா உட்கார்ந்துட்டு இருக்குது. அம்மா, எங்க கிளாஸ்ல எல்லாரும் விதவிதமா சாப்பாடு கொண்டு வராங்க. ஆனா நான் மட்டும் எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி கொண்டு போறமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்றாங்க. அட இவ்ளோதானா? நான் என்னவோ ஏதோ பயந்துட்டேன். ஏடா புட்டு, வித்தியாசமா சாப்பாடு வேணும்னா அம்மா கேட்க வேண்டியதுடா. ஒரு நொடியில செஞ்சு அசத்திர மாட்டேன். ஐ நிஜமாவாமா? ஆமாடி செல்லம், உனக்கு செய்யாம நீ யாருக்கு செய்ய போற? உனக்கு வித்தியாசமா தானே வேணும். அஞ்சு நிமிஷத்துல ஆக்கி போட்டு அசத்திடுறேன். ஐ ஜாலிமா, இனிமே ஃப்ரெண்ட்ஸ் கிண்டலே பண்ண மாட்டாங்க. அம்மா உங்களுக்கு வித்தியாசமா சமைக்க தெரியுமா? அட என்னை பார்த்து நான் அப்படி கேட்டுப்புட்டேன். எங்க ஊர்ல நான் சமைச்சா எல்லாரும் கொண்டா கொண்டான்னு வாங்கி திம்பாங்க. அது என்ன அளவோ தெரியல, உங்க அப்பனுக்கு உங்க ஆச்சிக்கு தான் என் சமையல் பிடிக்க மாட்டேங்குது. ஆனா அம்மா உங்க சமையல் எங்களுக்குமே கொஞ்சம் பிடிக்க தானே மாட்டேங்குது. அட அம்மாக்கு கொஞ்சம் நேரம் கொடுத்தா அசத்தி போடுவேன். நீங்க காலையில ஸ்கூலுக்கு அவசர அவசரமா கிளம்புறீங்க, அத ஏதோ ஒண்ணா செஞ்சு கொடுக்குறேன். இப்ப என்ன உனக்கு வித்தியாசமா தானே சமைக்கணும்? நான் என்ன நல்லா வித்தியாசமா சமைப்பேன்னு சொல்ற கேட்டுக்கோ. நல்லா கொள்ளு பருப்பு ரசம் வச்சு கொள்ளு கடைஞ்சு வச்சுக்கோ, கொண்டா கொண்டான்னு திங்களா? கொள்ளு பருப்பா? வாரத்துல நாலு நாள் கொள்ளு பருப்பு தானம்மா கடையறீங்க? அட அம்மா எப்பவும் அவசரத்துல கடைய வேண்டாம், கொஞ்சம் நேரம் எடுத்து நல்லா கடைஞ்சுன்னு வச்சுக்கோ, டேஸ்டா இருக்குமாக்கு. சரி சரி, கொள்ளு பருப்பு வேண்டாம்னா விட்டுரு, சாம்பார் வச்சு தர, சூப்பரா இருக்கும்டா. சாம்பாரா? சாம்பார் பிடிக்கலனா விட்டு தள்ளு, அம்மா இட்லி ஊத்தி கார சட்னி வச்சு தர, சூப்பரா இருக்கும்டா. இட்லியும் கார சட்னியும் வித்தியாசமான டிஷ்ஷா? இப்பதான் எனக்கே தெரியுது. அட அதுவும் வேண்டானா அம்மா சிக்கன் கிரேவி பண்ணி தட்டுமா? சூப்பரா செய்வேண்டா. எங்க அம்மாக்கு சாம்பார் புளி குழம்பு ரசத்தை தவிர்த்து வேற ஒண்ணும் தெரியாதுன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அம்மா போதும் நிறுத்துங்க. வித்தியாசமா சமைச்சு கொடுங்கன்னு கேட்டா நீங்க என்ன எப்பவும் வைக்கிற மாதிரி ரசம் புளி குழம்புன்னு போயிட்டே இருக்கீங்க. அட இதை விட வித்தியாசமா வேற என்ன இருக்குது? விளங்கி போச்சு. மா வித்தியாசம்னா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? இந்த பாஸ்தா, நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் ஏமா அப்ப எத்தனை தடவை கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துருக்காங்க? Chicken rice, fried rice, noodles, pasta. ஏன்டா இதெல்லாம் வாயில வைக்கிற மாதிரியா இருக்குதா? இந்த பாஸ்தான்னு ஒண்ணு அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தானுங்க, மூக்கு சளிய சிந்தி போட்ட மாதிரி இருந்துச்சுடா. மூக்கு சளியா? சரி அது போகட்டும், அது என்னடா நூடுல்ஸ் இதே இடத்துல இப்படி தின்னுட்டு இருக்கீங்க? கருமத்தை அதை பார்த்தாலே புழு ஞாபகம் தான்டா வருது. புழுவா? எனக்கு ஃபேவரட்மா. கருமத்தை அந்த ஃப்ரைட் ரைஸ். ஏன்டா சாப்பாடு வேகவே மாட்டேங்குது, அரிசி எடுத்து வறுத்து தரானுங்க, அதெல்லாம் நல்லா இருக்குது. அரிசிய வறுக்குறானுங்களா? உங்க அப்பனுக்கு காசு செலவு பண்றதுக்கு ஒரு காரணம் வேணும். இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு மறுநாள் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்ரூமுக்கு போய்கிட்டே இருக்கிறீங்க. கருமத்தை பாத்ரூம் பக்கம் போகவே முடியல, ஒரே நாத்தம். போதும் தாயே, நீங்க நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேல வேண்டாம். என்னோட ஃபேவரட் டிஷ் எல்லாத்தையும் அசிங்க அசிங்கமா சொல்லி சாப்பிட விடாமே பண்ணிட்டீங்க. நீங்க வித்தியாசமா எதுவும் செய்ய வேணாம், வழக்கம் போல எதையாவது போய் செய்யுங்க. என்ற உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் சாதாரணமா செஞ்சாலே வித்தியாசமா தான் இருக்கும். சரி சரி, உனக்கு என்ன, அம்மா எப்ப போல செஞ்சு கொடுக்கணும் அவ்வளவுதானே, செஞ்சு கொடுத்துறேன். தினமும் கொள்ளு பருப்பு கொள்ளு ரசம் வச்சு கொடுத்துறேன், சாம்பாரும் வச்சு கொடுத்துறேன், வாத்து குழம்பு அப்புறம் மீன் குழம்பு எல்லாம் வைக்கலாம். சரியா? கேனப்பைய இதுக்குவே அழுதுட்டு இருக்கிறான். போடா போய் கண்ணை தொடச்சிட்டு ஆக வேண்டிய வேலை பாரு. மொச்ச கடவோடு கோலம் வச்சிருக்கிறேன். இந்த பிள்ளைங்க வர வர எதுக்கு அழுகுன்னு தெரியாம அழுதுட்டு இருக்குதுங்க. நான் கூட மிஸ் கிஸ் அடிச்சிட்டாலோ ஸ்கூல்ல போய் பஞ்சாயத்து பண்ணுமோ நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். முருகா, போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் பண்ணுனேன், இந்த வீட்ல வந்து பிறந்துட்டேனே. வித்தியாசமா சாப்பாடு கேட்டது ஒரு குத்தமா? எங்க அம்மா என்ன பண்ணுமோ சொல்லிட்டு போறாங்க. கடைசிக்கு சாம்பார் வத்த குழம்பு தான் எனக்கு கிடைக்கும் போல. முருகா, இந்த கொடுமையில நீ பாத்துட்டு தான் இருக்கியா?
என்னடா சொல்றீங்க? இவ்வளவு தூரம் நடந்துச்சா? ஏன்டா உங்க அம்மாவை போய் வித்தியாசமா சமைக்க சொன்னீன்னா அவளுக்கு என்னடா தெரியும்?
ஆ, அதெல்லாம் கூட பரவாயில்லப்பா. எனக்கு பாஸ்தானா ரொம்ப பிடிக்கும்பா, ஆசாசியா சாப்பிடுவேன்ப்பா. இனிமே பாஸ்தாவை பார்த்தா மூக்கு சளி ஞாபகம் தாப்பா எனக்கு வரும்.
சரி சரி, அழுகாதடா அழுகாத.
நீ காதலிச்ச பாவத்துக்கு நாங்க தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறோமேப்பா, இதுல இருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா?
ஏய் மாமனே, உங்களுக்காவது இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் சுதந்திரம் கிடைக்கும்டா. எனக்கு சுதந்திரமே கிடைக்காதுடா. வாழ்க்கை பூரா அந்த கொள்ளு பருப்பு கொள்ளு ரசம் தான்டா.
ஏனுங்க மொச்சக்கொட்டை குழம்பு வச்சிருக்கிற போதுமா, இல்ல கொஞ்சோண்டு ரசம் வைக்கட்டுமா?
ம், இவளையும் ரசத்தையும் பிரிக்கவே முடியாது போல.
ஏப்பா, இப்பதான் நடிகர்கள் டைவர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, நீங்களும் அம்மாவை டைவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம புது அம்மா வச்சுக்கலாம்ல?
நல்ல ஐடியா சொல்லுடா, புது அம்மாவும் வச்சுக்கலாம்.
செருப்பு பிஞ்சிரும்.